mannar மாவட்டத்தில் சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளாக காணப்படும் கனியமணல் அகழ்வு மற்றும் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் காற்றாலை செயற்றிட்டங்கள் தொடர்பில் வாய் திறக்காது தன்னுடைய தேர்தல் பிரச்சார உரையை நிறைவு செய்து மன்னாரிலிருந்து கிளம்பினார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது தேசிய மக்கள் சக்தியின் mannar மாவட்ட பிரச்சாரத்தின் பிரதான பேசுபொருளாக தற்போதைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவும் பிரதமரான ஹரிணி அமரசூரியவினாலும் கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலைக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதிலும் இன்றைய தினம் குறித்த விடயங்கள் தொடர்பில் தங்களுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் வாய் திறக்காது சென்றுள்ளார் பிரதமர். குறிப்பாக mannar மக்கள் நீண்ட காலமாக mannar மாவட்டத்தில் காற்றாலை செயற்றிட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக போராடி வருகின்ற நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரங்களில் மக்கள் சார்பாகவும் அதே நேரம் மக்களுக்கு விருப்பமில்லாத எந்த செயற்றிட்டத்திற்கும் அனுமதி அளிக்கப் போவதில்லை என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி தேர்தலின் போது பாராளுமன்ற தேர்தலின் போதும் வழங்கியிருந்தது. ஆனால் அனுர அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டு காலங்கள் கடந்துள்ள நிலையில் தேர்தல் வாக்குறுதிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி எடுத்துள்ளது. குறிப்பாக காற்றாலை செயற்றிட்டத்திற்கான அனுமதியை வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் குறித்த முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் பேசுவதையும் பிரதமர் தவிர்த்திருக்கின்றார். அதே நேரம் mannar நகரசபை கழிவகற்றில் செயல்பாடு கடந்த ஒன்றரை வருடங்கள் நீதிமன்ற நடவடிக்கை ஒன்றின் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் நகரசபை பகுதி சமூகம் சீர்கேடுகளுக்கு உள்ளாகியுள்ளது. இது தொடர்பில் எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்காது தன்னுடைய முப்பது நிமிடத்திற்கு மேற்பட்ட உரையை முடிவுறுத்தியுள்ளார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய.
ආර්ථික වර්ධනය කියන දිශාවට අපිට හරව ගන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
அதாவது செய்துள்ளோம்.
ආයෝජකයෝ එන්න පටන් අරගෙන තියෙනවා.
முதலீட்டாளர்கள் இலங்கை.
පිරිස ලංකාවට එන රට බවට දෙදහස් විසිපහ පත් කර ලංකාව.